வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். இது கேரளாவில் ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த ஒரு நிகழ்வு. இது ஒருத்தர் வந்து கொட்டாய் விடும்போது அவருடைய தாடை வந்து லாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மருத்துவர்கள் வந்து சரிப்படுத்திட்டாங்க. இருந்தாலும் இதனுடைய காரணங்கள் என்ன, இதுக்கும் ஃபிட்னஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது முழு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள். உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு, அது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. ரொம்ப வந்து இது வந்து ரொம்ப நான் சாதாரண விஷயம் நினச்சிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஃபிட்னஸ்க்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்ட்டு, ஓகேங்களா? ஃபிட்னஸ் இருக்குது அதில், ஓகேங்களா? என்னடா சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபிட்னஸ்க்கு அதுக்கு என்ன சம்மந்தங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம், ஓகேங்களா? இது மாதிரி ஆ- ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன, ஓகேவா? இது ரிலேட்டடாக நம்ம ஃபிட்னஸ் வரும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட், ஓகேங்களா? சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழ்த்தாடை இருக்கு பார்த்தீங்களா? கீழ்த்தாடை பொதுவாகவே இப்போ நம்ம பொதுவாக இப்போ நீங்கள் பல்ல நீங்கள் எப்படி வாயை திறந்து மூடுறீங்கன்னா மேலே உள்ள பல்லு தான் முன்னாடி வரும், கீழே உள்ள பல்லு பின்னாடி போகும். இது காமனாக எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சில பேருக்கு, ஓகேங்களா, ஆயிரத்தி ஒருத்தர் லட்சத்தில் ஒருத்தர் கூட பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் வாய், பார்த்துருப்பீங்க. அதாவது கீழே உள்ள இந்த கீழ்த்தாடை முன்னாடியும் மேலே உள்ள அந்த மேல் தாடை பற்கள் உள் சைடும் இருக்கும், ஓகேங்களா? அப்படி இருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இறக்கு தாவா, அப்படி இறக்கு தாவாய் தாவா, இந்த தாவான் தாவா கட்டன்னு சொல்லுவாங்க, அது சொல்லுவோம், ஓகேங்களா? அவங்களுக்கு இது போல ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு, ஓகேங்களா? ஆல்ரெடி அவங்களுடைய ஜெனட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ்மெண்ட் இதுல இருந்து கொஞ்சம் விலகின மாதிரி தான், முன்கூட்டி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு இது மாதிரி ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் கூட வாய்ப்பு தான் இருக்கு. பட் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான காரணங்கள் அந்த பிசிக்கல் இருக்கு, ஓகேங்களா? ஃபிட்னஸ் இருக்கு, அதை நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்புறம் வலுவான ஒரு பஞ்சஸ், ஓகேங்களா? பாக்ஸிங்ல, ஓகேங்களா? இல்லை ஏதோ ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்ல ஏதோ ஒரு இதுல நடந்துச்சுன்னா இது கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஓகேங்களா? இந்த பாத்தீங்களா, இங்க பாருங்க, அப்படி மூவ்மெண்ட் இருக்குங்களா இந்த இடம். இது வந்து தாவா மேல, இது தாவா எலும்பு வந்து அவ்வளவு சீக்கிரம் கலடாது, ரொம்ப ஸ்ட்ராங்கானது. பட் அது வந்து ஃபோர்ஸ் அடி விழும்போது இல்லை இல்லை ஒரு சின்ன ஆக்ஷன் நடந்தாலோ, ஓகேங்களா, இது போல நடந்தா அது நகர்ந்து நகர்ந்து இடம் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்ப இது மாதிரி அவர் கொட்டாய் விடும் போதே நகர்ந்திருக்கு அப்படின்னா இங்க தான் ஃபிட்னஸ் இருக்கு, ஓகேங்களா? இப்ப நம்ம அந்த காலத்துல சொல்லுவாங்க, நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு சொல்றோம். நொறுங்க திங்கிறதுனா நம்ம வந்து நொறு நொறு முறுக்கு இந்த மாதிரி கிடையாது. எது சாப்பிட்டா நல்லா மென்று நல்லா நல்லா மென்று சவிச்சு ருசிச்சு சாப்பிடணும், ஓகேவா? இன்றைக்கு அந்த மாதிரி பழக்கங்கள் முக்கால்வாசி பேர் யார்ட்டையும் இருக்க மாட்டேங்குது. உணவுகளை வந்து அப்படியே ஏதோ ஏனோ தானோ அப்படி சாப்பிட்டு சாப்பிட்றாங்க, ஓகேங்களா? ரசிச்சு ருசி சாப்பிடுறது கிடையாது, ஃபோனை பார்த்துக்கிட்டே அப்படிலாம் சாப்பிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அதனால இயற்கையை மீறி, ஓகேங்களா, நம்ம சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இப்போ இந்த ஃபிட்னஸ் அப்படின்னு ரொம்ப என்னன்னா, இப்போ நம்ம எந்த ஒரு உடற்பயிற்சி பண்ணாலும், ஓகேங்களா, இப்போ நல்லா நம்ம வந்து என்ன பண்றோம், பல்ல கடிச்சு தான் எக்ஸசைஸ் பண்ணுவோம். யாரும் பல்ல சிரிச்சுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? பாடி பில்டிங் போசிங் வேணா சிரிச்சுக்கிட்டு பண்ணுவாங்க, அதே வந்து பல்ல கடிச்சு பண்ணுவாங்க. சம்டைம் வந்து எங்களுக்கு நாங்கள் ஸ்ட்ரெயின் ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணும்போது சம்டைம் அப்படி லாக் ஆன மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் அப்படி ஓப்பன் பண்ணி, ஓகேங்களா? ஒன்று. ஸோ ஸ்ட்ரென்த்னிங் வரும்போது நீங்கள் அப்படி பல்ல கடிச்சுட்டு தான் செய்யணும் அவசியம் இல்லை, பல்ல கடிச்சு செஞ்சும் ஆகணும் எக்ஸசைஸ். ஜஸ்ட் நீங்கள் வந்து நார்மல் எக்ஸசைஸ் பண்ணாலே உங்களை மீறி என்ன பண்ணி ஒரு ஒரு வெயிட் தூக்கணும் கூட அது பல்ல கடிச்சு போகணும், ஓகேங்களா? ஒரு வெயிட் நீங்கள் இழுத்தாலும் எது பண்ணாலும் ஓகேங்களா, ஒர்க் அவுட் எக்ஸசைஸ் பண்ணால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஹண்ட்ரட் மீட்டர் ஸ்பிரிண்ட் பண்ணால் கூட வாயை திறந்துட்டு வர மாட்டோம், நல்லா பல்ல கடிச்சு ஓடும். அதுக்கப்புறம் போய் நம்ம வந்து அது மூச்சு வாங்குவோம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபிட்னஸ் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாலே பொதுவாக ஃபிட்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த தாவா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், ஓகேங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ எனக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த அளவுக்கு உருக்கு வந்துச்சுனாலே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, ஓகேங்களா? அதனால தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி நான் சொன்ன அந்த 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 ஒருத்தருக்கு தாவை இறங்கிச்சு பார்த்தீங்களா, அவருக்கு இறக்கு தாவாய் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவருக்கு இறக்கு தாவாய் இருக்கு, ஓகேங்களா? அது பட் அது மட்டுமே காரணம் சொல்ல முடியாது, ஒரு லிமிட்டுக்கு மேல, ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபிட்னஸ் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளாது. நார்மல் உள்ளவங்க நல்லா என்ன பண்ணுவாங்க, ஒரு பொசிஷனை மாறி, அதாவது அப்படி கொட்டா விட்டா பரவாயில்ல, நல்லா வாயம் பொழுந்துட்டு டைரக்ஷனை மாத்துவாங்க, ஓகேங்களா? எப்படி அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது ஓகேங்களா, அந்த டைரக்ஷன் மாறும்போது எக்ஸ்ட்ரா நீங்க வாயை புழக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா இந்த ஜாயின்ஸ் ஜஸ்ட் லெஃப்டோ இல்ல ரைட்டோ இல்ல கீழேயோ, பொதுவா லெஃப்ட் ரைட் லைட்டா ஜஸ்ட் ஒரே ஒரு ஜஸ்ட் மைக்ரோஸ் இத்தனை இன்ச் நகர்ந்தாலே என்ன ஆயிடுது, லைட் ஆகி கோணிட்டு போயிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சரி பண்ணுவாங்க. அது அவ்வளோ பெரிய இஷ்யூ ஒன்றும் கிடையாது. இஷ்யூ எப்போனா அதை நீங்க சரிப்படுத்தாம இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை பெருசாகும். பட் அதுக்குள்ள சரிப்படுத்திடலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபிட்னஸ் இதில் எவ்வளோ இன்வால்வ் ஆயிருங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால சின்ன சின்ன விஷயத்துலையும் நம்ம ஃபிட்னஸ் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ இதே கனெக்டடாக நிறைய ஜாயின்ஸ் அப்படி தான் இருக்கும். நம்ம எல்போ ஜாயின்ஸாக இருக்கட்டும், நீ ஜாயின்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அதே மாதிரி தான். ஸ்ட்ரென்த் நீ இருந்துட்டா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பெயினோ இல்லை இந்த மாதிரி கலந்துக்கிறதோ நடக்காது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? புரிஞ்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட புரிய மாட்டேங்குது, ஓகேவா? அப்போ இதுக்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ் இருக்குது, நீங்க வெயிட் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அது இல்லாம நார்மலாகவே நாங்களே ஒர்க் அவுட் பண்ணும்போது, நான் யோகா கிளாஸஸ் இருக்கும்போதும் யோகால முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மூவ்மெண்ட் எக்ஸசைஸ், ஓகேங்களா? லெஃப்ட் ரைட் மூவ்மெண்ட் எக்ஸசைஸ், அப்புறம் வடிவேல் டைலாக்ல அதாவது சொல்லுவாங்களே, ஓகேங்களா, அந்த வெத்தலை பாக்கு வாயில போட்டு, ஸோ இது மாதிரிலாம் கூட ஒரு எக்ஸசைஸ் தான், ஓகேங்களா? ஸோ அதை கூட நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது ஃபைனலாக கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணலாம், ஓகேங்களா? Okay friends, thank you, Jai Hind.